தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கறிக்கோழி பண்ணை விவசாய அணியினுடைய ஆலோசனை கூட்டம் பல்லடத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் தொடர்ச்சியாக நிறுவனங்களால் நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் விவசாயிகளுடைய பல்வேறு கோரிக்கைகளுக்கு தனித்தனி அணிகளை உருவாக்கி பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்காக இந்த அணி உருவாக்கப்பட்டு முதல் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக குறைந்தபட்ச வளர்ப்பு கூலியாக விவசாயிகளுக்கு கிலோவுக்கு ரூபாய் 15 வழங்க வேண்டும். எப்படி விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாமல் உரிமை மின்சாரம் வழங்கப்படுகிறதோ அதே போல கறிக்கோழி பண்ணைகளுக்கும் கட்டணம் இல்லாமல் உரிமை மின்சாரம் தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். அந்த நிறுவனங்கள் விவசாயிகளை சுரண்டுவதற்காக கண்டுபிடித்திருக்கக்கூடிய அந்த ஃபீடு கன்வர்ஷன் ரேஷியோ என்னக்கூடிய அந்த FCR முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10 தீர்மானங்களை நாங்கள் இங்கு நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த 10 தீர்மானங்களை அமல்படுத்துவதற்காக நமது இந்த அணியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கறிக்கோழி பண்ணையாளர்களை ஒருங்கிணைப்பு செய்வதற்காக மண்டல வாரியாக கூட்டங்கள், மாவட்ட வாரியாக கூட்டங்களை எல்லாம் நடத்தி பொறுப்பாளர்களை நியமித்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசினுடைய தலையீட்டின் பேரில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச கூலியாக 15 ரூபாய் பெற்றுத்தரும் வரையிலும் தொடர்ச்சியாக கறிக்கோழி பண்ணை விவசாய உரிமைகளுக்காகவும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில், கறிக்கோழி பண்ணை விவசாய அணியின் சார்பில் நாங்கள் அயராது பாடுபடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.